திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனை தெருவில் பாடும் தனியானை சகோதரன்
அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ்.
அருளி செய்த திருப்புகழ்
இன்றைய பாடல் எண்பத்தி மூணு. அவனி பெருந்தோடு, திருச்செந்தூர் தல திருப்புகழ்.
பெருந்தோடு பெருந்தோடு
இன்னைக்கு நம்மளுக்கு பெரிய தோடு தான், பெரிய பாடல், நிறைய கடினமான பாடல்.
எண்பத்தி மூணாவது பாட்டு.
நம்மளை அருணகிரிநாதர் சோதிக்கிறாரு. நம்மளை சோதிக்கலை, அவர் பாடி வச்சுட்டு போனார். நம்மளுக்கு பாடுறது, எனக்கு பாடுறதுக்கு திறமை இல்லை. இன்றைக்கி நாம் இந்த பாடலையும் பார்ப்போம் வாங்க. அனைவரும் கமெண்ட் பண்ண அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. புது புது சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபர்லாம் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க.
வசந்தகுமார்.
வசந்தகுமாரின்றவங்க புதுசாக வந்து அம்மா உங்களை வணங்குகிறேன்றாங்க. என்னை வணங்காதீங்கம்மா, இறைவனை வணங்குங்க. இருந்தாலும் இறைவனை வணங்குங்க. இவங்க இவங்க சொல்லி நான் இன்றைக்கி இந்த திருப்புகழை தெரிஞ்சுக்கிட்டேன். அம்மா உங்களுக்கு நன்றி, எனக்கு நன்றியை சொல்லுங்கள். இறைவனாண்ட இவங்களால தெரிஞ்சுக்கினேன் அப்படின்ற நன்றியை அவராண்ட தெரிவிங்க. தெரிவிச்சிங்கன்னா நீங்கள் நற்பயன் அடைவீங்க. ஏன்னா கற்றுக் கொடுத்தவங்கள நம்ம நினைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நான் சின்னவங்களாக இருந்தாலும் சொல்லி கொடுக்குறத கரெக்டாக கேட்பேன். அந்த நேரத்தில் அவங்கள சொல்லி நான் பயன்படுத்திப்பேன். ஏன்னா அவங்களுக்கு நன்றி சொல்லணும். அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை. அந்த விஷயம் எனக்கு தெரியாமே போயிட்டுருக்கோம். இன்றைக்கி இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா என் சின்ன பொண்ணு தான் எனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தது. அவருக்கு என்ன இருந்தாலும் சின்ன பசங்களாக இருந்தாலும் சில விஷயங்களை சொல்லி கொடுத்தாங்கன்னா அப்படி நான் கேட்டுப்பேன். எங்கள் பெரிய பேரன் அவன் எதையாவது சொன்னேன்னா இதை பண்ணணும், அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை பெரிய அம்மம்மா உடனே செய்கிறேன் அப்படின்னு செய்து கொடுப்பான். அந்த மாதிரி இந்த யூடியூப்பில் கொண்டு வந்து விட்டது என் சின்ன மகன். எனக்கு வேறு எதெல்லாம் நிறைய தெரியுமே அதெல்லாம் போடுமான்னா தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இதெல்லாம் கேட்டால் காத தூரம் ஓடுறாங்க. இதையெல்லாம் கேட்கவும் பாடவும் ஆரம்பித்தோம்னா நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும், நம்மளுடைய குறைகள்லாம் தீரும். இப்போ ஒரு ஒரு சில சில குறைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து பெருசாக பண்ணிக்கூடாது. இப்போ ஒரு உடம்பை ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், இதெல்லாம் நிகழக்கூடாது. ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ இப்போ நம்ம வீ எங்கள் எங்கள் வீட்டில் கூட எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் நிறைய சண்டை வரும். சண்டைன்னா என்னது? ஒன்றும் கிடையாது. லைட்டை போடுவார், நிறுத்த மாட்டார். பாத்ரூமில் லைட்டை போடுவார், நிறுத்த மாட்டார். ஏன்னு கேட்டால் எனக்கு எப்போ ஞாபகம் வருதோ அப்போ தான் நிறுத்துவேன், இல்லைன்னா நீ வந்து நிறுத்துன்னுவார். அப்போ எனக்கு பிபி ஏறும். அந்த மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தான் ஒரு சின்ன சின்ன சண்டை வருமே தவிர நான் கொடுத்ததையோ பணத்தையோ பொருள்களை பற்றியோ ஏன் இந்த மாதிரி செலவு பண்ண, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நாளும் வந்தது கிடையாது. அவருக்கு எந்த விதமான கெட்ட பழக்கங்களும் கிடையாது. ஆனால் இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் என்னை பிபி ஏற்றி விடுவார். ஆகையினால காரசாரமாக இல்லாத ஒரு குடும்பம் இருக்கவே இருக்காது. அதாவது சண்டையே போடாமல் யாரும் ஒரு குடும்பமும் பண்ண முடியாது. ஒரு குழந்தைங்க கிட்ட கூட ஒரு சின்ன விஷயம்னா கடியை தான் செய்வோம். நான் அன்பை மட்டுமே காட்டுவேன்னா அது ஒழுங்காக படிக்காது. நான் பண்ணுறதெல்லாம் பண்ணுவேன்னா அது பாட்டுக்கு பண்ணிக்கின்னு இருக்கும். கடுமையாக இருக்க வேண்டிய நேரத்தில் இருக்கணும், சாந்தமாக இருக்க வேண்டிய நேரத்தில் நம்ம சாந்தமாக இருக்கணும் அப்படின்ட்டு நம்மளுடைய பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி நல்ல பழக்க வழக்கங்களை உண்டு பண்ணும் நம்மளுடைய திருப்புகழ். திருப்புகழை பாடுங்க. உதாரணத்துக்கு என்ன சொல்ல வந்தேன்னா, இப்போ நிறைய பேர் நோய் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க. சில விஷயங்களை சொல்கிறேன். நிறைய பெரிய அளவில் ஆப்ரேஷன் அது இதுன்ட்டு எவ்வளோ பணம் செலவு பண்ணுறாங்க. அந்த மாதிரியான கெட்ட கர்மாக்கள் நம்மளை வந்து சூழாமல் இருக்கும். நல்வினைகள் நம்மளை வந்து சூழணும். என்ன பண்ணணும்? நாம் சம்பாதிச்ச பணம் நல்ல வழியில் நல்ல முறையில் நம்மளுக்கு வந்து சேரணும். அதை நாம் நல்ல முறையில் செலவிடணும். இப்போ எனக்கு நான் சம்பாதிக்கிற பணம் எனக்கு எப்படியெல்லாம் உதவணுன்றதை நான் சொல்கிறேன் பாருங்கள். தர்ம வழி, அதாவது பிரத்தியாருக்கு என்னால் முடிஞ்சதை உதவுறது, கோயிலுக்கு ஏதாவது நான் செலவு செய்யறது, அதுக்கப்புறம் எனக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, நான் நமக்கு ஆடம்பர பொருள்கள். ஆடம்பர பொருள்னா என்னது? இப்போ முக பவுட்ரு வாங்குவோம், சாந்து வாங்குவோம், அதெல்லாமே ஆடம்பரம் தான். அந்த காலத்தில் எந்த சாந்து இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க? மூஞ்ச கழுவாங்க, ஒரு பொட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ நம்ம முகப்பூச்சின்னு ஒரு பவுட்ராவது ஒன்று போடுறோம், மஞ்சள், இதெல்லாம் நம்மளுடைய தேவைகளுக்கான செலவுகள். இதெல்லாம் நல்ல முறையில் செலவாகணும். இப்போ இதை மீறி நமக்கு மருந்து மாத்திரை அதெல்லாம் வர்றது தான் வீணான செலவுகள். அந்த செலவுலாம் கட்டுக்கு அடங்கணும். இந்த மாதிரியான செலவுகள் வரக்கூடாதுன்னா மனம் வந்து நல்லா சாப்பிட்ணும், நல்ல துணிமணி உடுத்தணும், நல்ல முறையில் வயிறு எரியாமல் செலவு பண்ணணும். ஐயோ இன்னைக்கு இதை பண்ணுறோமே அப்படின்ற ஒரு அந்த வைத்தெரிச்சல் இருக்கக்கூடாது. பிரத்தியார் கொடுக்கும்போதும் அந்த மன உளைச்சல் இருக்கக்கூடாது. கொடுத்துட்டோமா முடிஞ்சிடுச்சு, திருப்தியாக கொடுக்கணும். அதை பற்றி நினைக்கவே கூடாது. அவங்க அவங்கள நல்லவங்களோ கெட்டவங்களோ அவங்களுக்கு கொடுத்தோமா அதோடு இருக்கணும். அந்த மாதிரி நல்ல வழியில் செலவு பண்ணணும், நல்ல முறையில் அந்த பணம் நம்ம கைக்கு வரணும் அப்படின்றதெல்லாம் நினச்சி திருப்புகழை பாடுங்க. நம்மளுக்கு க மழையாக வர்ற வியாதி கூட கடுகாக உருண்டு போயிடும். நான் சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு அந்த அளவுக்கு இந்த கையெல்லாம் திடீர்னு கருப்பாக வந்துடுச்சு. தோலெல்லாம் உறிஞ்சி உறிஞ்சி வலி ஜாஸ்தியாயிடுச்சு. அப்போ நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். அப்புறம் என்னடான்னு பார்த்தா முருகப்பெருமான் இந்த சுப்பிரமணிய விருத்தம், இந்த பாம்பன் சுவாமிகளை பற்றி இதையெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும், அதெல்லாம் பாடணும்னு கொண்டு வந்து சேர்த்து என்னால் முடியல, எனக்கு ஏன் இந்த வியாதியை திடீர்னு இப்படி கொடுத்த அப்படின்னு சொல்லி நான் அழுது எனக்கு கடுமையான கோபம் வந்துடுச்சு. வருந்தி அழுதம் பாரு, வச்சிருந்தா வச்சிரு, இல்லைன்னா என்னை கூட்டிகிட்டு போயிடு முருகான்னு. உடனடியாக எனக்கு அந்த தீர்வுக்கான மருந்து எனக்கு கண்டுபிடிச்சி கொடுத்தாரு பாருங்க. அதை என்ன சொல்லுவீங்க? உடனே போய் அவங்கள கேட்க சொன்னார். கட்சியில் அவங்க இல்லைன்னுட்டாங்க. அந்த ஆயின்மெண்ட்டு பேரை கொடுத்தாங்க. இவருக்கு பதிலாக இவர்னு மெடிக்கலில் கொடுத்தாங்க. வாங்கின்னு வந்து போட்டேன். அட கடவுளே, கண்ணங்கரையல்னு நம்ம தோசை கல் மாதிரி இருந்ததுங்க. அதை நான் சொன்னதுக்கு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எனக்கு அந்த மருந்தை சொல்லுங்கன்னு. நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக சொல்லுவேன். அது வரைக்கும் நீங்கள் திரிபலா சூர்ணத்தை வாங்கி வெந்நீரில் போட்டு வெது வெதுப்பான தண்ணியில் கையை காலை வச்சு குணப்படுத்திக்கிட்டு வாங்க. நான் அந்த தீர்வு உங்களுக்கும் வ நேரம் வரலையோ என்னமோ, எனக்கு முருகப்பெருமான் உத்தரவு கொடுக்கல இன்னும். நான் அது உத்தரவு கொடுத்த உடனே இந்த பதிவில் நான் போடுவேன், உங்களுக்கும் பயன்படும். ஓம் நமச்சிவாயம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம பேசிக்கினே இருந்தோம்னா பேசிக்கிட்டே இருப்போம். இன்றைக்கி பேசுறதுக்கு கூட நேரம் இல்லை. அதிகமான பெரிய பாடல், ஒரே முறை தான் பாட மாட்டேன், அப்படியே சொல் விளக்கத்தோடு பார்த்துட்டு பாடிடுவோம்.
எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு
திருச்சிற்றம்பலம் எண்பத்தி மூணு
திருச்செந்தூர்
அவனி பெருந்தோடு திருச்செந்தூர் அருணகிரிநாதர் அருளி செய்தது.
அருளிச் செய்த திருப்புகழ்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம்.
சந்தம்.
இதுக்கான சந்தம் தன தன தந்தா தந்த தனதன தந்தா தந்த தனதன தந்தா தந்த தனதானவனி பெருந்தோடு.
தாத்து.
இந்த பூமியின் விலைக்கு சமமான மதிப்புள்ள தோடு விளங்கும். இதற்கான சொல் விளக்கம் இது. அம்பொர் குழையடர் அம்பார் புண்பட்டு, மிக அழகிய காதை நெருங்கி வரும் கண் என்ற அம்பினால் மனம் புண்பட்டு. அரிவையர் தம்பார் கொங்கைக்கு இடையே சென்று, மாதர்களின் இடையே சென்று அனைதரு பண்டு ஆட்டங்கற்று அணைகின்ற பழைய விளையாட்டுக்களை கற்று உருகிய கொண்டாட்டம் பெற்று உருகிய பெரும் சந்தோஷத்தை பெற்று பின்பு அழிதரு திண்டாட்டஞ்சற்று ஒழியாதே அழிவை தரும் திண்டாட்டம் கொஞ்சம் ஒழியக்கூடாதா? பவமர நெஞ்சார் சிந்தித்து பிறவி நீங்க வேண்டி நெஞ்சால் சிந்தித்து இலகு கடம்பார் தண்டை பதயுகலம் போற்றும் கொற்றமு விளங்குகின்ற கடப்ப மலர் நிறைந்த தண்டை சூழ்ந்த உன் பாதங்கள் இரண்டையும் போற்றுகின்ற வீரமும் நாளும் பதறிய அங்காப்பும் பத்தியும் அறிவும் போய் உன்னை நாடி பதறுகின்ற ஆசைப்படும் பக்தியும் அறிவும் இல்லாது போய் சங்கை படுதுயர் கண் பார்த்து அன்புற்று அருளாயோ. அச்சமுறும் துயரில் நான் விழுவதை நீ கண் பார்த்து அன்பு கொண்டு அருள மாட்டாயோ. தினமும் உன்னை நாடி பதறுகின்ற ஆசைப்படும் பக்தியும் அறிவும் இல்லாது எனக்கு உன்னை தினந்தோறும் பார்த்திருந்தும் எனக்கு அந்த பக்தியும் அறிவும் இல்லை. ஆகையினால இதெல்லாம் இல்லாமல் போயிடுதே. அச்சமுறும் துயரில் நான் விழுவதை எனக்கு ஏன் பக்தியே வரல, எனக்கு ஏன் இறைவன் மேலே பாசமே வரல அப்படின்னு நான் நினைக்கும் போது அந்த துயரத்தில் நான் விழாமல் இருக்கிறதுக்கு நீ கண் பார்த்து அன்பு கொண்டு அருள மாட்டாயோ. தவநெறி குன்றா பண்பிற் துறவினரும் தோற்றஞ்ச தவநெறி குறையாத குணத்து துறவிகளும் தோற்று அஞ்சும்படி தனிமலர் அஞ்சார் புங்கத்து அமராடி தனது ஒப்பற்ற மலர் அம்புகள் ஐந்தின் கொத்துக்களுடன் போர் செய்து தமிழினி தென்காற் கன்றில் திரிதரு கஞ்சா கன்றை தமிழ் போல் இனிய இளம் தென்றல் காற்றில் உலவும் மன்மதனாம் உலாவும் மன்மதனாம் லக்ஷ்மி மகனை அந்த மன்மதன் வந்து மகாலட்சுமியோட மகனா சொல்கிறார் அருணகிரிநாதர். தமிழ் போல இனிய இளம் தென்றல் காற்றில் உலாவும் மன்மதனாம் லக்ஷ்மி மகனை தழலெழ வென்றார்க்கு அன்று அற்புதமாக நெருப்பை எழுப்பி வென்ற சிவபிரானுக்கு அன்று அற்புதமாக சிவவடி வங்காட்டுஞ்சத் குருபரா பேரின்ப உண்மையாம் மங்கள பொருளை காட்டிய சர்க்குருபரனே. தென்பார் சங்கத்திரள் மணி சிந்தா சிந்து கரை மோதும். தெற்கு திசையில் கடற்கரையிலே சங்கின் குவியல்கள் மணிகளை சிந்தி மோதுகின்றதும். தினகர திண்டே சண்ட பரியிடற்றுங்கோட்டு இஞ்சி. சூரியனின் தேரில் பூட்டியுள்ள வலிய குதிரைகளுக்கு கால்கள் இடரும்படியாக உயர்ந்துள்ள சிகரங்களை உடைய மதில் சூழ்ந்துள்ளதுமான திருவளர் செந்தூர் கந்த பெருமாளே. செல்வம் கொழிக்கும் திருச்செந்தூரில் உள்ள கந்த பெருமாளே. அந்த திருச்செந்தூர் பாருங்க எப்படி இருக்குதான் பாருங்க. அந்த குதிரைகள் வேகமாக ஓடும்போது சமமான தரையில் வேகமாக ஓடும், உயரமான தரையில் இருந்தால் இடறி தள்ளுற மாதிரி இருக்குமா. அந்த மாதிரி இருக்குதான் அந்த திருச்செந்தூர் தலம். அதை அழகாக சொல்கிறார் பாருங்க. சூரியனின் தேரில் பூட்டியுள்ள வலிய குதிரைகள், அந்த குதிரைகளே நல்ல வலிமையான குதிரைகள், வலிய குதிரைகளுக்கு கால்கள் இடரும்படியாக உயர்ந்துள்ள சிகரங்களை உடைய மதில் சூழ்ந்துள்ளதுமான செல்வம் கொழிக்கும் திருச்செந்தூரில் உள்ள கந்த பெருமாளே. இன்னைக்கு நிறைஞ்ச அமாவாசை பாருங்க. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் அப்படின்னு சொல்றாரு. நாளும் என்ன செய்ய போகுதுன்னு நலிஞ்சு போனவங்களுக்கு நாலு கிழமெல்லாம் தேவையில்லை. நல்லா இருக்கிற நாம ஒரு பூஜை செய்யும்போது நாலு கிழமையெல்லாம் பார்த்து செஞ்சோம்னா நூற்றுக்கு நூறு சக்ஸஸ் ஆகும். இப்போ நூற்றுக்கு ஐம்பது மார்க் வாங்குறோன்னா அன்றைக்கி செய்தோம்னா நூற்றுக்கு நூறு மார்க்கும் அந்த தொண்ணூத்தொம்பதுன்னு கூட கொடுக்க மாட்டாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஓகே போம்மா, எதுவும் பிழை எதுவும் இல்லை, கரெக்ட் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதனால் நிறைஞ்ச அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை சூரியனை பற்றி அந்த குதிரையை பூட்டினதை பற்றி சொல்கிறார் பாருங்க. ஆயுள் விருத்தியாகும். ம கடப்ப மாலையை சொல்லும்போது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். இதுக்கெல்லாம் மேலே நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமான் கேட்டதையெல்லாம் கேட்ட வண்ணம் கொடுக்கக்கூடியவர், நடக்க வேண்டியதெல்லாம் நல்லபடியே நடத்தி வைக்கக்கூடியவர். நான் வரமாட்டேன்னாலும் என்னை கூட்டிகிட்டு போவார், நீ வர்றேன்னு நின்னாலும் உன்னை கூட்டிகிட்டு போக மாட்டார். ஆகையினால அவர் நம்ம மேலே மனம் வைக்கணும். அந்த குருவோட திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். இந்த அமாவாசை நல்ல நாளில் முருகப்பெருமானை வேண்டி வணங்கி விரும்பி கும்பிடுங்க, மனம் விரும்பி கும்பிடுங்க. திருச்சிற்றம்பலம். எனக்கு அந்த வசதி இல்லை, இந்த வசதி இல்லை, என்ன பண்ணுவேன்? எதுவும் தேவையில்லை. ஒரு பூவை எடுத்து போடுங்க. முருகா, இது என் கையில் கிடைச்சது, உன்னை நினச்சி நான் இன்னைக்கு போடுறேன். எனக்கு மந்திரம் தெரியாது, உக்காந்துக்குங்க. முருகா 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 முருகான்னு சொல்லுங்க. அவருடைய பேரை சொல்லுங்க, அதுவே பெரிய டெபாசிட்டு. அப்புறம் என்ன வேணும்? எனக்கு எல்லாம் இருக்குது என் கையில். திருப்புகழை கேளுங்க, பாட தெரியல திருப்புகழை கேளுங்க. திருச்சிற்றம்பலம் நான் எல்லாம் தெரிஞ்சு நான் படிக்கிறேன். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் நான் பாடி நான் பலன் அடைஞ்சி நான் முருகப்பெருமானாலையும் எங்கள் அப்பனாலையும் அநேக கோடி பலத்தை பெற்றிருக்கிறேன். இது இல்லைன்னா நான் இல்லை. எனக்கு தாய் வீட்லேயும் பலம் கிடையாது, எனக்கு புகுந்த வீட்லேயும் பலம் கிடையாது. புகுந்த வீட்டில் என்ன ஒன்று பண பலம், அது கூடமும் போராடி எங்கள் அப்பா எனக்கு வாங்கி கொடுத்தது. இல்லைன்னா அதுவும் இல்லைன்னு ஆகிட்டுருக்கும். அந்த அண்ணாமலையானோட புண்ணியத்தில் எங்களுடைய சொத்து எங்கள் கைக்கு வந்தது. என் புருஷனை எல்லாரும் ஏமாத்துறதுக்கு ஸ்கெட்ச் போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் இறைவனோட திருவருளால் முறியடித்து எங்களுடைய சொத்து எங்கள் கைக்கு வந்தது. அந்த மாதிரி இறைவனுடைய பலம் இருந்தால் நம்ம எல்லாத்தையும் ஜெயிச்சின்னு வரலாம். இது இல்லை அது இல்லை எதுவும் இல்லை, தர்மே ஜெயம், தெய்வமே துணைன்னு இருந்தேன் நான். அந்த தெய்வத்தை தவிர வேண எனக்கு யாரும் கிடையாது. நான் யார்கிட்டையும் சொல்லி அழுவ மாட்டேன். என் குறைய எங்கள் அப்பங்கிட்ட தான் சொல்லுவேன். யார்கிட்டனா சொல்லி எழுதினா முன்ன போ பற்றி பின்னாடி வயிற்று கூட இல்லாத இருந்து இன்றைக்கி பாரு மினிக்கின்னு போகிறான்வாங்க. சொல்லக்கூடாது. நம்ம குறைய கேட்கறதுக்குன்னு உக்காந்துங்கிறான், அவங்ககிட்ட போய் சொல்லுங்கள். அந்த செந்தூர் அங்கிட்ட போய் சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கை செம்மையடையும். திருச்சிற்றம்பலம். தனதன தந்தா தந்த தனதன தந்தா தந்த தனதன தந்தா தந்த தனதானா. அவனி பெருந்தோட்டம் பொற்குழையாடரம்பார் புண்பட்டறிவையர் தம்பார் கொங்கை கிடையே சென் ரணய தரு பண்டாட்டங்கர் துருகிய கொண்டாட்டம் பெற்றழிதரு திண்டாட்டங் சற்றொழியாதே. பவமர நெஞ்சார் சிந்தி திலகுகடம்பார் தண்டை பதயுகலம் போற்றமுனாலும் பதறிய அங்கா பும்பத்தியுமறி உம்போய் சங்கை படுதுயர் கண்பார் தன்புற்றருளாயோ. தவநெறி குன்றா பண்பேற்றுறவின ருந்தோற்றஞ்ச தனிமலரஞ்ச பொங்க தமராடி தமிழினி தென்கார் கன்றீற்றிரிதரு கஞ்சா கன்றை தழலழ ஒன்றார் கன்றற் புதமாக சிவவடி வங்காட்டுஞ்ச குருபர தென்பார் சங்க திரள்மணி சிந்தா சிந்து கரை மோதும் தினகர திண்டே சண்ட பரியிட ருங்கோட்டிஞ்சி திருவல செந்தூர் கந்த பெருமாளே. அவனி பெருந்தோடு அம்பர் குழையட அம்பார் புண்பட்டறிவையர் தம்பார் கொங்கைக்கு இடையே சென்று அனைதரு பண்டு ஆட்டங்கற்று உருகிய கொண்டாட்டம் பெற்று அழிதரு திண்டாட்டஞ்சற்று ஒழியாதே பவமறு நெஞ்சா சிந்தித்து இலகு கடம்பார் தண்டை பதயுகலம் போற்றும் கொற்றமும் நாளும் பதறிய அங்காப்பும் பதறியும் அறிவும் போய் சங்கை படுதுயர் கண்பார் தன்புற்றருளாயோ. கவநெறி குன்றா பண்பேல் துறவினரும் தோற்றஞ்ச தனிமலர் அஞ்சார் புங்கத்தே அமராடி தமிழினி தென்காட் கன்றில் திரிதரு கஞ்சா கன்றை தழலழ வென்றார் அன்று அற்புதமாக சிவவடி வங்காட்டுஞ்சற் குருபர தென்பார் சங்க திரள்மணி சிந்தா சிந்தும் கரை மோதும் தினகர திண்டே சண்ட பரியிடருங்கோட்டு இஞ்சி திருவல செந்தூர் கந்த பெருமாளே செந்தூர் கந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம். பாட முடியாதுன்னு சொல்லியும் பாடிட்டேன். சேர்த்து எழுதுனது, பிரித்து எழுதுனது, விளக்கம் எல்லாத்தையும் பாடியாச்சு. அது நம்ம விட்டாலும் முருகப்பெருமான் விட மாட்டார். பாடடி, அதை விட நீ என்ன பண்ண போற, பாடுறி அப்படின்றார். அவனுடைய திருவருள் எல்லாம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
கடுமையாக இருந்தாலும் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துதான் ஆகணும். இந்த திருப்புகழ் மாதிரி கஷ்டமாக இருந்தாலும் நம்ம அதை படித்தோம்னா நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீந்துடும். எப்படி இருந்தாலும் வாழ்க்கையை நம்ம வாழறோம் இல்லையா, அது மாதிரி தான் முருகப்பெருமானை இன்னைக்கு நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குதுன்னு விட்டுடாதீங்க. நமக்கு நல்ல வாழ்க்கையை காட்டுறதுக்காக தான் நம்மளுக்கு இந்த கஷ்டத்தை தராருன்றதை நினைங்க. நினச்சி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. ஏன்னா ஒரு சிலர் சொல்கிறாங்க எனக்கு சோதிக்கிறாரு சோதிக்கிறார். சோதனை கிடையாது. நான் என்ன பண்ணேன், என்னுடைய விரதம் கெட்டு போச்சுன்றதுனால தான் நான் முருகர் மேலே கோச்சிக்கினே தவிர எனக்கு அவர் கெடுதி செஞ்சாருன்னு நான் ஒரு நாளும் கோச்சிக்கிறது கிடையாது. என்னுடைய மௌன விரதம் உடஞ்சிடுச்சு. நானும் சின்ன வயசுலேருந்து முப்பது வருஷமாக இருந்துக்கிட்டு வந்த விரதம் விட்டு போச்சே, அன்னைக்கு பேசிட்டோமே, மௌன விரதம் உடஞ்சி போச்சேன்ற கோவத்தில் முருகன் மேலே நான் கோச்சிக்கிட்டேன். கண்டி வேறு எந்த விதமான எங்களுக்குள்ள சண்டையும் கிடையாது. முருகப்பெருமான் இல்லைன்னா இன்னைக்கு நான் இல்லை. சில இதெல்லாம் நடந்திருக்காது, அவரே பார்த்துக்கிட்டோம். எங்களுக்கு எப்போதும் பக்கத்துணையாக இருக்கணும், வழிகாட்டியாகவும் விழிகாட்டியாகவும் வரணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த திருப்புகழை பாடுறவங்களுக்கும் கேட்குறவங்களுக்கும் முருகப்பெருமானுடைய திருவருளால் எல்லா வளமும் எல்லா செல்வமும் கேட்டதெல்லாம் கிடைக்கணும்.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. வெற்றிவேல்
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.